ஜனவரி பனிரெண்டு நற்செய்தி வாசகம். மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தையை எடுத்துரைத்து கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா, எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும்.
நிகழ்வு: குருவானவர் ஒருவர் இருந்தார். அவர் புதிதாக ஒரு கோயிலை கட்டியதால் அதில் நிறைய கடன் ஏற்பட்டது. அதனை அடைப்பதற்கு என்ன செய்வது என்று அவர் குழம்பிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் அவரை சந்திக்க புதியவர் ஒருவர் வந்தார். அவர் குருவானவரிடம், உங்களுடைய நிலைமையை குறித்து கேள்விப்பட்டேன், அதனால் உங்களுக்கு உதவலாம் என்று இருக்கிறேன் என்றார். பின்னர் அவர் ஒரு வெற்று காசோலையை எடுத்து குருவானவரிடம் கொடுத்து, இது ஒரு வெற்று காசோலை, இதில் உங்களுக்கு எவ்வளவு பணத்தை எழுதி வேண்டுமோ அவ்வளவு பணத்தை எழுதி கொள்ளுங்கள், பின்பு நான் வந்து அதில் கையெழுத்து போடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார். குருவானவர் ஒரு மணித்துளி சிந்தித்து பார்த்தார். ஆளை பார்த்தால் சாதாரணமாக இருக்கின்றார், இவரிடம் நமக்கு வேண்டிய பணம் இருக்குமா, என்ன செய்வது என்று குழம்பினார். பின்னர் அவர் கடன் தொகையில் பாதி தொகையை மட்டும் குறிப்பிட்டுவிட்டு அந்த காசோலையை எடுத்து மேஜையில் வைத்தார். சிறிது நேரத்தில் வெளியே சென்ற அந்த மனிதர் உள்ளே வந்தார். வந்தவர் குருவானவர் தனக்கு வேண்டிய தொகையை எழுதி வைத்திருந்த காசோலையை பார்த்துவிட்டு, இந்த தொகை போதுமா என்றார். குருவானவர் போதும் என்பது போல் தலையை ஆட்டினார். பின்னர் அந்த மனிதர் ஓர் எழுதுகோலை எடுத்து காசோலையில் கையெழுத்து இட்டார். அவருடைய கையெழுத்தை பார்த்த பொழுதுதான் அவர் சாதாரண மனிதர் அல்ல, நகரில் இருந்த பெரும் செல்வந்தர் என்று குருவானவருக்கு தெரிந்தது. நம்முடைய அவ நம்பிக்கையால் வரவேண்டிய பணத்தை இப்படி இழந்து விட்டோமே என்று குருவானவர் மிகவும் வருத்தப்பட்டார். மேலே உள்ள நிகழ்வில் வருகின்ற குருவானவரை போன்றுதான் பல நேரங்களில் நாம் நம்முடைய அவ நம்பிக்கையால் பலவற்றை இழந்து நிற்கின்றோம். இந்நிலையில் இன்றைய நற்செய்தி வாசகம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் நமக்கு எல்லா ஆசியும் கிடைக்கும் என்ற செய்தியை எடுத்து சொல்கின்றது. அது குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். நால்வரின் நம்பிக்கையால் முடக்குவாதமுற்றவர் நலம் பெறுதல். நற்செய்தியில் இயேசு கப்பர்நாகுமிற்கு வந்து போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இருந்த வீட்டின் கூரையில் திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை நால்வர் கட்டிலில் வைத்து கீழே இறக்குகிறார்கள். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவருக்கு நலம் அளிக்கின்றார்.
இங்கு நாம் கவனிக்க வேண்டியது முடக்குவாதமுற்றவரை சுமந்து கொண்டு வந்த நால்வரின் செயலைத்தான். இயேசுவை சுற்றி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றதே, அதனால் முடக்குவாதமுற்றவரை இயேசுக்கு முன்பாக கொண்டு செல்வது மிகவும் கடினமாயிற்றே, இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாமே என்று அவர்கள் இருந்துவிடவில்லை. மாறாக முடக்குவாதமுற்றவரை இயேசுவிடம் கொண்டு சென்று விட்டால் அவர் எப்படியும் நலம் தருவார் என்ற நம்பிக்கையில் முடக்குவாதமுற்றவரை இயேசுவிடம் கொண்டு செல்கின்றார்கள். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவருக்கு நலம் அளிக்கின்றார். இங்கு நாம் இன்னோர் உண்மையையும் நம்முடைய மனதில் பொதி பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அது என்னவெனில், நம்முடைய நம்பிக்கையால் மட்டுமல்ல, நம்மோடு இருப்பவர்கள் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையாலும் நாம் இறையருளை பெறலாம் என்பதாகும். முடக்குவாதமுற்றவர் அவருடைய நம்பிக்கையால் அல்ல, அவரை சுமந்து வந்த நால்வரின் நம்பிக்கையால் நலம் பெற்றார். எப்படி அகுஸ்தினாரின் அன்னை மோனிகா ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அகுஸ்தினாருக்காக தொடர்ந்து மன்றாடியதால் அவர் மனம் மாறினாரோ, அதுபோன்று நால்வரின் நம்பிக்கையால் முடக்குவாதமுற்றவர் நலமடைகின்றார். சில சமயங்களில் நம்முடைய நம்பிக்கை மட்டுமல்ல, நம்மோடு இருப்பவர்கள் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையும் நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. சிந்தனை: நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். மார்க் ஒன்பது முப்பத்தி இரண்டாவது சாரி மார்க் ஒன்பது இருபத்தி மூன்றாவது இறைவசனம் என்பார் இயேசு. ஆகவே இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமீன்.